ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் இயேசப்பா நம்ம ஒருவருக்கும் கொடுக்கிறதான வார்த்தை இன்று நாளாகமம் 28வது அதிகாரம் 20வது வசனத்துல, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். ஆமென். நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருப்பதினால், அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் சேனைகளின் கர்த்தர், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அந்த சர்வ வல்லமையுள்ளவனாகிய தேவன் உங்களோடு கூட இருப்பதனால் நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். ஆமென். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை விட்டு கைவிடவும் மாட்டார். ஆதியாகமம் 28:15 சொன்னதை செய்யும் அளவு முன்னே நான் கைவிடுவதில்லை. உங்களுக்கு சொன்ன நல் வார்த்தைகள் நிறைவேறும் அளவும் அவர் என்ன செய்ய மாட்டாரா, உங்களை கைவிடவே மாட்டாராம். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவும் மாட்டார், விட்டு விலகவும் மாட்டார். உங்களை விட்டு விலகாதபடி கைவிடாதபடி உங்களோடு இருக்கிற தேவன். ஆகவே இன்றைக்கும் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாம, என்னை கைவிடாமல் கரம் பிடித்து நடத்துகிற தேவன் என்னோடு கூட உண்டு என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட இந்த விசுவாச வார்த்தைகளை வாயில் அறிக்கையிட்டவர்களாய் விசுவாசத்தோடு உங்கள் காரியங்களை நீங்க நடத்துங்க. உங்கள் காரியங்களை நீங்க நடத்துங்க. நீங்க நடத்தும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் சகலத்தையும் செய்து முடிப்பாராம். நாளே செய்யக்கூடிய சகல காரியங்களையும் கிரியைகளையும் நீங்கள் செய்து முடித்து தீரும் மட்டும் கர்த்தர் உங்களை கைவிடாதபடி, அவர் உங்களை விட்டு விலகாதபடி அவர் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி இந்த நாளில் வாக்கு கொடுக்கிறாராகவே கைவிடாத தெய்வம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நம்பினவங்க கைவிடலாம், மனிதர்கள் உங்களை கைவிடலாம். நீங்க யாரெல்லாம் நம்பியிருக்கிறீர்களோ அந்த மனிதர்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த நாளில் இந்த நன்மை செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தவர்கள் உங்களை கைவிடலாம். ஆனால் உங்களை கைவிடாத ஒரு தேவன், உங்களை தாயை போல நேசிக்கிற ஒரு தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். மனுஷர்கள் உங்களை கைவிடலாம், மறந்து போகலாம், சொந்த பந்தங்கள் உங்களை மறந்து போகலாம். ஆனால் கர்த்தர், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்களை தமக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டது நிமித்தம் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். உங்களை மார்போடு தோளில் அணைத்துக் கொள்ளும் கர்த்தர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே இந்த நாளிலும் கர்த்தாவே, நீர் என்னை உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா.
உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீர். இன்னைக்கு ஒருவேளை கைவிடப்படும் சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், ஆனாலும் மனுஷர்கள் என்னை கைவிடலாம், நீங்க கைவிட மாட்டீங்க என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் நான் ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் மனிதர்களால் கைவிடப்பட்டு புறம்பே தள்ளப்பட்டு அப்பா இந்த நாளில் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கைவிடாமல் கரம் பிடித்து முடிவு வரை நடத்துவேன் என்று சொல்லி இந்த நாளில் வாக்கு கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்னீங்கப்பா. உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் நன்மைகள் குறைபடாதபடி பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. சகல துதிகன மகிமை உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.